அதிகாரம் 63. இடுக்கண் அழியாமை. இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதொப்பதில். துன்பம் வரும்போது வருந்தாமல் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அத்துன்பத்தை எதிர்க்க வல்லது மகிழ்ச்சியைப் போன்ற வேறு எதுவும் இல்லை. வெள்ளத்து அணிய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். வெள்ளம் போன்ற மிகுந்த துன்பங்கள் வரினும் அறிவுடையவன் மனத்தால் அவற்றை நீக்க நினைக்கும் வழியினை நினைக்க அத்துன்பமெல்லாம் தீரும். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். துன்பத்தைக் கண்டு துன்பப்படாதவர் துன்பத்திற்கே துன்பத்தை உண்டாக்குவர். மடுத்துவாய் எல்லாம் பகடன்னன் உற்ற இடுக்கண் இடர்பாடு உடைத்து. தடை வரும்போதெல்லாம் வண்டியை இழுத்துச் செல்லும் எருது போன்று முயற்சி உடையவனை அடைந்த துன்பம் தானே துன்பம் அடையும். அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கண் படும். தொடர்ந்து துன்பம் வந்தாலும் கொண்ட கொள்கை விடாதவனை அடைந்த துன்பமெல்லாம் துன்பமடையும். அற்றேம் என்று அல்லல் படுபவோ பெற்றேம் என்று ஓம்புதல் தேற்றாதவர். செல்வம் வரும்போது செல்வத்தை பெற்றோம் என்று அதனை பாதுகாத்து வைத்தவர் வறுமை காலத்தில் பொருளில்லை என்று துன்பப்பட மாட்டார்கள். இலக்கம் உடம்பு இடும்பைக்கு என்று கலக்கத்தை கையாற கொள்ளாத மேல். உடம்பு துன்பத்திற்கு இலக்கானது என்று அறிந்து மேலோர் துன்பத்தை துன்பமாக கொள்ளார். துன்பம் விழையான் இடும்பை.